அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to A J's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கும்பகோணம் கடப்பா என்னோட ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன். இந்த கும்பகோணம் கடப்பா ரெசிபி வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனில் இருக்கும். ஓகே, இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோ உள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கிட்டேன். ஈரம் இல்லாமல் நம்ம அந்த ஸ்டவ்வை ஆன் பண்ணி நம்ம அந்த குக்கரை வச்சுட்டு ஒரு கப் அளவு நான் பைத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கப்பு ஃபுல்லாக எடுக்கல, நான் முக்கால் கப் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். பைத்தம் பருப்பை நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம அதை வறுத்துக்கலாம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. வாசனை வர்ற அளவுக்கு நம்ம வறுத்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு எந்த கப்பால் எவ்வளோ பருப்பு எடுத்தோமோ அதே மாதிரி அதே கப்பால் மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இப்போ இது கூடவே நம்ம வந்து நான் ஒரு மூணு மீடியம் சைஸ் அளவுக்கு பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். அதை ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அந்த பருப்பு கூடயே சேர்த்துட்டு கொஞ்சமாக இந்த டைமில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். நான் மஞ்சத்தூள் சேர்க்க மறந்துட்டேன். ஒரு மூணு விசில் கொடுத்து ஆஃப் பண்ணிவிட்டு பருப்பு தனியாக உருளைக்கிழங்கு தனியாக நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ பருப்பு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக குழஞ்சி நம்ம கையால் எடுத்து இப்படி அமுக்கணும் அப்படின்னாக்கா ரொம்பவே சாஃப்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பருப்பு வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இந்த வெந்த பருப்பை ஒரு மேஷரோ இல்லை ஒரு மத்தோ வச்சு நம்ம வந்து நல்லா அதை கடைஞ்சி இன்னும் நல்லா சாஃப்டாக எடுத்துக்கணும். உருளைக்கிழங்கையும் ஒரு கிழங்கு நம்ம இப்படி கையால் அமுத்தினோம் அப்படின்னாக்கா அது வந்து எத்தனை பீஸாக ஒரு த்ரீ டு ஃபோர் பீசஸாக நமக்கு வரும். அந்த மாதிரி மட்டும் நம்ம கையால் லைட்டாக உதுத்து விட்டு நம்ம அதையும் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாயில் போதுமான அளவு எண்ணெய், ஒரு டூ டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சோம்பு, ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம் எடுத்திருக்கேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே வெங்காயம், காரத்துக்கு பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இதில் வந்து நம்ம வந்து மிளகாய் தூள் நம்ம சேர்க்க மாட்டோம். அதனால் நமக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஆனியன் நல்லா சாஃப்டாக வந்ததுக்கு அப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா இது குழஞ்சி வரணும். அந்த அளவு வரைக்கும் நம்ம வந்து இதை சாட்டே பண்ணணும். இது லைட்டாக உப்பு சேர்த்துட்டு நான் இதை மூடி வச்சுட்டு நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா குழஞ்சி வரட்டும். இந்த டைமில் நம்ம ஒரு மசாலா சேர்த்துக்கலாம். பருப்பு எந்த அளவுக்கு எடுத்தோமோ அந்த அளவுக்கு தேங்காய், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கசகசா, சோம்பு, அதுக்கப்புறம் ரெண்டு துண்டு இஞ்சி, மூணு பல்லு பூண்டு. நம்ம காரத்துக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் வந்து மிளகாய் தூள்லாம் சேர்க்க மாட்டோம். அதனால் நான் பச்சை மிளகாய் தான் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இதுக்கு சேர்க்க போகிறோம். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு நம்ம அரைச்சி இதை எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லாவே தக்காளிலாம் குழஞ்சி அதோட ஸ்கின்லாம் நல்லாவே அழகாக ரிமூவ் ஆகிருக்கு. ரொம்ப சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நான் ஸ்டார்டிங்கில் மஞ்சத்தூள் சேர்க்காததுனால நான் இந்த டைமில் நான் கொஞ்சமாக ஒரு ஹாஃப் பிஞ்ச் அளவுக்கு நான் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். ஆக்சுவலி நீங்கள் வந்து பருப்பு உருளைக்கிழங்கு வேக வைக்கிறோம் இல்லையா, அதுலேயே நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்க்கறது தான் பெட்டர். நான் மறந்ததுனால நான் இந்த டைமில் நான் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் நம்ம வந்து வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா பருப்பு, அதை இந்த டைமில் சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிவிட்டு அது கூட நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, தேங்காய், பச்சை மிளகா, பொட்டுக்கடலையெல்லாம் போட்டு அந்த மசாலாவையும் நம்ம இது கூட சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நம்ம போதுமான அளவுக்கு நம்ம இந்த டைம்லேயே நம்ம சேர்த்துடணும். நம்ம வந்து லாஸ்ட்டாக சேர்த்தோம் அப்படின்னாக்கா அது அது ஒரு மாதிரியாக தனித்தனியாக நிற்கிற மாதிரி தெரியும். ஸோ இந்த பருப்பு ப்ளஸ் மசாலா சேர்த்ததோடையே நம்ம என்ன செய்யணும், தண்ணி போதுமான அளவுக்கு சேர்த்துட்டு இது லைட்டாக கொதி விடுறதுக்காக நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போது நமக்கு லைட்டாக அந்த கொதி வந்துருச்சு பார்த்தீங்களா, அப்படியே நம்ம நுரைச்சிக்கிட்டு வரும். இந்த டைமில் நம்ம சாட்டே பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கை நம்ம இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். போதுமான அளவுக்கு உப்பு இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அப்படி உப்பு கம்மியாக இருந்தாக்கா நம்ம சேர்த்துக்கலாம். ஃபைனலாக கொஞ்சமாக மல்லிக்கீரை எடுத்து நான் ஃபைனலாக சாப் பண்ணி அது கூட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு லைட்டாக கொதி விட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பரான வாசனையான டேஸ்டியான கும்பகோணம் கடப்பா என்னோட ஸ்டைலில் பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு இட்லி கூட தான் இந்த கும்பகோணம் கடப்பாவை நான் சர்வ் பண்ணேன். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக சட்னி சாம்பார் இதே மாதிரி வச்சு போர் அடித்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இனி வரக்கூடிய வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.